இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்தலாக் கூறி தன்னுடைய கணவன் பிரிந்து சென்றதால் இரண்டு குழந்தைகளை தவிக்க விட்டுவிட்டு இளம்பெண் ஒருவர் மதம் மாறி இந்து இளைஞரை திருமணம் செய்து கொண்ட சம்பவம் உத்தரப்பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவை சேர்ந்தவர் ரூபினா. இவரை காதலித்து ஒருவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 6 மற்றும் 3 வயதில் குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் தன்னுடைய மனைவியை முத்தலாக் கூறி அவருடைய கணவர் பிரிந்துள்ளார். இந்தியாவில் முத்தலாக் முறை தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் உத்தரப்பிரதேசத்தில் இதுபோன்ற விவாகரத்துகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலைமையில்தான் மிஸ்டு கால் மூலம் பிரமோத் காசப் என்கின்ற இளைஞருடன் ரூபினாவுக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் இன்ஸ்டாகிராமில் வலுப்பெற்றது. இது நாளடைவில் காதலாக மாறியது. இதனால் தன்னுடைய 2 குழந்தைகளை விட்டுவிட்டு ரூபினோ பிரமோத்தை தேடி சென்றார். அத்துடன் அவரை திருமணம் செய்ய மதம் மாறினார். ரூபினா என்கின்ற தன்னுடைய பெயரை பிரீத்தி என்று மாற்றிக்கொண்டார். இதனை அடுத்து அவருக்கும் பிரமோத் காசியப்பிற்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. இதனை அடுத்து பசுவின் சிறுநீர் மற்றும் கங்கை நீரால் பிரீத்தியை கே கே சங்கதர் என்கின்ற சாமியார் சுத்தப்படுத்தினார். திருமணத்துக்கு பிறகு பேசிய பிரீத்தி இஸ்லாத்தில் பெண்களுக்கு மரியாதை இல்லை என்று கூறினார். இஸ்லாத்தில் பெண்கள் அடிக்கடி சித்திரவதைகளை எதிர்கொள்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டினார். நான் இப்போது திருமணம் செய்து கொண்ட என்னுடைய கணவரான பிரமோத் என்னை இந்து மதத்தை ஏற்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தவில்லை. என்னுடைய விருப்பத்தின் பேரில்தான் இந்து மதத்தை ஏற்றுக்கொண்டேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.